தமிழ்நாட்டுல வந்து ஒரு பெரிய அரசியல் மாற்றம் நடக்க போகுது. அதை நோக்கிய நகர்வு வந்து தொடங்கிட்டு திரு Annamalai IPS அவர்கள் பாஜகவினுடைய மாநில தலைவராக வந்த பிறகு வந்து அது தொடங்கிட்டு மீண்டும் காமராஜர் ஆட்சி தமிழகத்துல மலரணும் அப்படின்னா அதுக்கு சரியான ஒரு நேர்மையான ஆளு அப்படின்னு பார்க்கும்போது திரு Annamalai IPS தான் அந்த இடத்துல இருக்கார். வியாசர்பாடி போலீஸ் ஸ்டேஷன்ல கஞ்சா வித்ததுல கைதான ஆளு தான் ஜாபர் சாதிக். இதெல்லாம் அவங்களுக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சிருந்தானே பதவியா கொடுக்குறாங்க.
அதனாலதான் இந்த போதை விவகாரத்துல வந்து விஜய் அவர்கள் வாய் திறக்காம இருக்காரா நடிகர் விஜய்?
அவ விஜய் வந்து இதுல கண்டிப்பாக வாய் திறக்கணும். அவர் குடிகாரன், எப்படி வாய் திறப்பாங்க? பச்சையா சொல்றதா இருந்தா அப்படிதாங்க. இந்த போதைப் பொருள் கடத்தல் சம்பந்தமாக ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய் வந்து வாயே திறக்கலையே. ஏன் நம்ம இளையராஜா சாருக்கு வந்து ஒரு விஷயம் உண்டு. அவரு ரொம்ப பிரபலமான பிறகு அவரு இசையமைக்கிற படங்களுடைய இசையை வந்து காப்பிரைட்ஸ் அவர் கேட்டிருக்கார். அப்படி கேட்டு அதை வந்து அக்ரிமெண்ட்லேயே அவர் எழுதி வாங்கிறார். அப்ப ஆட்டோமேட்டிக்கா அவர் தானே ரைட்ஸ், அதுக்கு உரிமைக்கு பாத்தியப்பட்டவரே அவர் தானே. நம்ம தகரமுத்து இருக்கார்ல, vairamudhu ங்கிற பேர்ல ஒரு தகர டப்பா அலாரிட்டு கிடக்குல, அதை வந்து எடுத்துடுங்க. அந்த தகரமுத்து என்ன சொல்றாருன்னா, என்னுடைய வரிகள்னாலதான் இந்த பாட்டு வந்துச்சுங்கிறார். அதெல்லாம் இருக்கட்டு, இவர் வந்து ஏதாவது ஒரு படத்துக்கு எனக்கு வந்து சென்னை ரைட்ஸ் வேணும்னு கேட்டா எவனாவது கொடுப்பானா? காரி துப்பி விடுவான்.
திரிஷா தனுஷ் டெஸ்ட் எடுக்கவும் புகார் அளித்திருக்காங்க. இதை பத்தி எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது இந்த குற்றச்சாட்டு வந்து, அதாவது சுசித்ரா சொன்ன அந்த இது அடிப்படையில இவங்களும் சொல்லியிருக்காங்க. நான் வந்து இதை எப்படி பாக்குறேன்னா, தமிழகத்துல வந்து சென்னை மாநகர்ல முக்கியமாக நடிகர் நடிகைகள் பெரும்பாலும், எல்லா நடிகர்களையும் நம்ம சொல்ல முடியாது, ஒரு சிலரை தவிர பெரும்பாலும் எல்லா நடிகர்கள் நடிகைகள் கலந்து கொள்ளக்கூடிய எல்லா நிகழ்ச்சிகள்லையும் விருந்துகள்லையும் வந்து போதைப் பொருள் வந்து கலாச்சாரம்ங்கிறது ரொம்ப நாளைக்கு முன்னாடியே தொடங்கிட்டு, அரசியல் வாதிகளுடைய அரசியல்வாதிகள், அதாவது அமைச்சர்கள், அவங்க வீட்டு பிள்ளைகள், இங்கெல்லாம் நடக்கக்கூடியதுலையும் இதே பிரச்சனை தான். அதே மாதிரி தொழில் அதிபர்கள் அவங்க வீட்டு வாரிசுகள் கலந்து கொள்ளக்கூடியதும், ஏன்னா இவங்க எல்லாருமே ஒரே இதில் தான் கலந்துக்கிறாங்க, பெரும்பாலும் கலந்து கூடிய இருக்கு. இன்னொன்று, ஜாபர் சாதிக் வந்து கைது செய்யப்பட்ட உடனே முதல்ல கொடுத்த அந்த வாக்கு மூலத்துல வந்து இந்த விஷயத்தை வந்து அவர் தெளிவுபடுத்தியிருந்தார். ஜாபர் சாதிக்கே வந்து அதை வெளியே சொல்லியிருந்தான் அந்த ஆளு, அந்த இதுல சொல்லியிருந்ததாக வெளியே தகவல் வெளியிட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்னா, புத்தாண்டு கொண்டாடுறதுக்கெல்லாம் நாங்கள் ஏற்பாடு பண்ணோம், அதாவது ஆங்கில புத்தாண்டு கொண்டாடுறதுக்கெல்லாம் பார்ட்டி எல்லாம் ஏற்பாடு பண்ணி அதுல வந்து இந்த போதைப் பொருள் மெத்தபெட்டமைன் இதெல்லாம் நாங்கள் வந்து கொடுத்தோம், அதன் மூலமாக நிறைய பேரை நாங்கள் எங்களுடைய கஸ்டமராக உருவாக்கணும் மாற்றணும் அப்படின்லாம் சொல்லி கொடுத்தாங்க. திரைத்துறையில நிறைய பேருக்கு இதை கொடுத்துருக்காங்க ஜாபர் சாதிக் மூலமாகவே. திமுகவுக்கு வந்து பணம் கிடைச்சா போதும் சார், அவங்க வேற எதை பத்தியும் கவலைப்படவே மாட்டாங்க. mk stalin குடும்பத்துக்கு வந்து அந்த ஓங்கோல் குடும்பத்துக்கு பணம் தான் பிரதானம். பணம் மட்டும் கொடுத்தா போதும், அது ஓகே, நீங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க, அவங்க கண்டுக்க மாட்டாங்க. போதைப் பொருள் வித்தா என்ன, இல்லைன்னா அழகிரிக்க பையனே போதைப் பொருள் பயன்படுத்தி ரொம்ப ஆபத்தான நிலைக்கு போனா என்ன, அவங்களே அதெல்லாம் கவலையே கிடையாது. தமிழகத்துல உள்ள மக்கள் எல்லாம் இதே மாதிரி நாசம், அப்படி நாசமா போனா அந்த தருமபுரி கனிமொழி எதுக்கு வந்து சாராய ஆலையை போய் தொடங்குறாங்க?
சார், அந்த கரும்பு ஆலையா இருந்ததை வாங்கி சாராய ஆலையா மாத்துறாங்கன்னா இவங்களுக்கு என்ன மக்கள் மேல பற்றுதல் இருக்கும்? மக்களை பத்தி எப்படி கவலைப்படுவாங்க? அவங்கள பொறுத்த வரைக்கும் இங்க வந்து முடிஞ்ச வரைக்கும் கொள்ளையடிக்கணும். அப்படியே மலேசியா, சிங்கப்பூர், இல்லை வெளியே அமெரிக்கா, இல்லை அரபு நாடுகளில் வந்து பதுக்கணும். பிந்திய காலத்தை நம்ம அங்கே எங்கேயா ஒரு நாட்டில் கழிச்சுக்கலாம், அமெரிக்கால போய் செட்டில் ஆயிடலாம், அந்த மாதிரி கனவுல தானே அவங்க ஓடுறாங்க. அதனால வந்து அதனால ஜாபர் சாதிக்கு கட்சியில பதவி கொடுத்ததே பணத்துக்காக தான். வேற என்ன குவாலிஃபிகேஷன் அவருக்கு இருந்துச்சு? அவர் வந்து ஏற்கனவே மலேசியாவுக்கு போதைப் பொருள் கடத்தல மாட்டி சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் மன்னன் அப்படின்னு பேர் வாங்கினவர். அப்படி பேர் வாங்கி அதுல மாட்டி பாம்பேல ஜெயில களி தின்னுட்டு அப்புறம் அதுல இருந்து ஜாமீன்ல வெளியே வந்தார். அவ்வளவுதானே. அப்படி ஜாமீன்ல வெளியே வந்தவருக்கு கட்சியில எப்படி பதவி கொடுப்பாங்க? கொடுத்தாங்களே திமுகவில். அப்ப அந்த இப்படி வந்து ஒரு போதைப் பொருள் கடத்தல் மன்னனை தான் இவங்க வந்து சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளராக வச்சிருக்காங்கிறது வெளியே தெரியலையே, நமக்கெல்லாம் தெரியலையே. வெளியே கசியாத அளவு காப்பாத்திக்கிட்டாங்கல்ல, அதான் இவங்களுடைய சூத்திரம். அப்படிதான் செய்வாங்க. அதே மாதிரி வச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி அவன் இப்படிப்பட்ட ஒருத்தன் ஒரு கொலைகாரன், அவன் பின்னாடியும் கொலை தான் பண்ணுவான். ஒரு போதைப் பொருள் கடத்தல் மன்னன் அவன் என்ன செய்வான்? பழையபடி அதே தொழில் தானே பண்ணுவான். அவனுக்கு தெரிஞ்ச தொழில் அது. அவருடைய ப்ரொஃபைல் எல்லாம் இவங்களுக்கு தெரியும். அவன் இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணியிருந்தா, கஞ்சா வித்ததுல இருந்து எல்லா கேஸுகளும் அவனுக்கு மேல இருக்கக்கூடியதெல்லாம் தெரியும். வியாசர்பாடி போலீஸ் ஸ்டேஷன்ல கஞ்சா வித்ததுல கைதான ஆளு தான் ஜாபர் சாதிக். இதெல்லாம் அவங்களுக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சிருந்தானே பதவியா கொடுக்குறாங்க. அப்படின்னா இப்படிப்பட்ட ஆளாதான் கட்சிக்கு தேவைன்னு நினைக்கிறாங்க. அது மூலமாக நமக்கு ஆயிரக்கணக்கில் கோடிக்கணக்கில் ஆயிரக்கணக்கான கோடி பணம் வந்து கிடைக்குது. அது போதும், அது போதும். யாரு எப்படி நாசமா போனா என்ன? அதனாலதான் வந்து தமிழகம் முழுக்கவே இதை வியாபாரத்தை விரிவுபடுத்தினாங்க.
அதனாலதான் இந்த போதை விவகாரத்துல வந்து விஜய் அவர்கள் வாய் திறக்காம இருக்காரா, நடிகர் விஜய்?
அவ விஜய் வந்து இதுல கண்டிப்பாக வாய் திறக்கணும். அவர் குடிகாரன் எப்படி வாய் திறப்பாங்க? பச்சையா சொல்றதா இருந்தா அப்படிதாங்க. நடிகர்கள் வந்து எத்தனை பேர் குடிப்பழக்கம் இல்ல சிவகுமார சொல்லுவாங்க, வேற யாராவது சொல்ல சொல்லுங்க. இப்போ இன்றைய நடிகர்கள்ல இவர் வந்து இந்த நடிகர் வந்து குடிப்பழக்கமே கிடையாது, ரொம்ப டீசெண்டான ஆளு. இவர் வந்து ஸ்மோக்கிங் ஹேபிட்டும் கிடையாது. அப்படி ஏதாவது ஒரு நடிகரை இப்போ சுட்டி காணிங்க, இருக்காது. எனக்கு தெரிஞ்சு இல்லை, எல்லாம் குடிகாரன் தான். ஏதாவது ஒரு விதி விலக்க யாரும் இருக்காங்களான்னு தெரியல. யாராவது தெரிஞ்சா இருந்தாங்கன்னா சொல்லுங்க, நானும் நம்புறேன். மற்றபடி வந்து போதைப் பொருள் அதில் முக்கால்வாசி பேர் போதைப் பொருள் பயன்படுத்துறதுல உள்ள போயிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஈஸியாக கிடைக்குதுல்ல, மற்றவங்களுக்கு தானே கஷ்டம். சாமானியனுக்கு வந்து ஒரு கஞ்சா வாங்க பொட்டலம் வாங்கன்னா அவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு அது ஈஸியாக இப்போ தமிழ்நாட்டில் இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்த பிறகு சர்வசாதாரணமாக கன்னியாகுமரியில் உள்ள குக்கிராமம் வரைக்கும் போய் சேர்ந்துட்டு அது ஒரு நெட்வொர்க்கு. அதுக்கு தான் விடுதலை சிறுத்தைகளை பயன்படுத்துறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் உள்ள அப்பாவி இளைஞர்கள் எல்லாம் இதுக்கு பலிகடா ஆயிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து அந்த நெட்வொர்க்ல பயன்படுத்தி அப்படியே கொண்டு கொண்டு போய் ஸ்கூல் காலேஜ் எல்லா கிராமம் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காங்க. இதுல வந்து பெரிய நடிகர் அப்படிங்கிறதுல முக்கியமான நம்ம நடிகர்கள்ங்கிறத விட விஜய் வந்து நான் வேற ஒரு கண்ணோட்டத்துல தான் அவரை பத்தி நான் விமர்சனம் பண்றேன். அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டார்.
தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சு நான் அடுத்த முதலமைச்சர் நான் தான் சொல்லி அதுக்கு வந்து வேலைகள் எல்லாம் செய்துட்டு இருக்காரு. அப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒருத்தர் வந்து ஒரு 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 வழிகாட்டியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சு போறாங்கன்னாலே மக்களுக்கு வழிகாட்டியா வரப்போறாருன்னு தான் அர்த்தம். அப்ப மக்களுக்கு, தமிழர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக ஒருத்தர் வாரார் அப்படின்னா அவர் வந்து சுத்தமான ஒரு ஆளா இருக்கணும், ஒரு நேர்மையான ஆளா இருக்கணும். அதுக்கு முன்னாடி அவர் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, இதுக்கு வந்த பிறகு கொஞ்சம் ஒழுக்கமான ஆளா இருக்கணும். குடிப்பழக்கம் இதுக்கு முன்னாடி எப்படி குடிகாரனா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பழக்கத்தை விட்டு ஒழிக்கணும். அதே மாதிரி மதுபானம், அதே மாதிரி இந்த போதைப் பொருள் எல்லாம் இதுக்கு முன்னாடி பயன்படுத்தியிருந்தா கூட அதுக்கு பின்னாடி பயன்படுத்தக்கூடாது. எல்லாத்துக்கும் மேல தமிழ்நாட்டுல வாழணும். இது எதுவுமே விஜய்கிட்ட கிடையாது. நான் இப்ப சொன்ன பாருங்க, குடும்பம் இருக்கிறது லண்டன்ல, பையன்மார் இருக்கிறது லண்டன்ல, படிக்கிறது தமிழ்நாட்டுல இல்ல வெளிநாட்டுல, இப்படி எல்லாமே வச்சுட்டு பொண்டாட்டி என்னைக்காவது விசிட்டிங் தான் இங்க வந்து தமிழ்நாட்டுக்கு என்னைக்காவது கூட்டிட்டு வந்தா உண்டு, ஏதாவது விழாக்களுக்கு கூட்டிட்டு வந்தா அதோட அன்னைக்கே பிளைட் ஏறி போயிருவாங்க. இவ்வளவுதான் சார் தமிழ். இவர் வந்து முதலமைச்சராக இங்க என்னத்தை கிழிச்சு தொங்க விடுவாருன்னு எதிர்பார்க்குறீங்க? அர்த்தமற்ற ஒரு விஷயம். இந்த போதைப் பொருள் கடத்தல் சம்பந்தமாக ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய் வந்து வாயே திறக்கலையே. தமிழ்நாடு சீரழிஞ்சு நாசமா போயிட்டு இருக்கு, ஆனா வாய் திறக்கவே இல்லை. ஆனா பாண்டிச்சேரியில ஒரு குழந்தை வந்து கற்பழிச்சு கொலை செய்யப்பட்டாங்கன்னு சொல்லும்போது அதுக்கு குரல் கொடுத்தார். ஆனா அந்த கற்பழிச்சுமே போதைப் பொருளை பயன்படுத்தி தான் செய்தான் என்ன பிறகு வாயை திறக்கல, விட்டுட்டாங்க. அப்புறம் வாயை திறக்கல, அப்படி மௌனி ஆயிட்டார். இது என்ன அரசியல் நாகரிகம்? இது என்ன அரசியல் தலைவனுக்குடைய தகுதியா? இது போதைப் பொருளை தமிழகம் சீரழிஞ்சிட்டு இருக்கு. ரெண்டே ரெண்டு விஷயம் தான் தமிழகம் நாசமா, தமிழ் இனமே நாசமாயிட்டு இருக்கு. ரெண்டே ரெண்டு விஷயம், ஒண்ணு வந்து மது, இன்னொன்னு போதைப் பொருள். நீங்க வந்து கண்ட கண்ட இடத்துல எல்லாம் சாராய கடையை திறந்து வச்சு வித்துட்டு இருக்காங்க. சாராயம் காய்ச்சுறதே எல்லாம் திமுக காரன், அப்புறம் விற்கிறது திமுக அரசாங்கம். எப்படி அவங்க கண்டுக்குவாங்க? இந்த லாஜிக்கே இடிக்குதுல்ல. தமிழகத்தில் உள்ள சாராய ஆலைகள் அத்தனையும் எடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ரெண்டே ரெண்டு ஆலைகள் தான் வெளியே இருக்கு. அதாவது திமுகவுல இல்லாதவங்க நடத்துறாங்க. ஒண்ணு வந்து மிடாஸ், இன்னொன்னு வந்து திருமழிசை பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதோ ஒண்ணு. அது இந்த கேரளால வயலார் ரவிங்கிற காங்கிரஸ் தலைவருடைய பினாமியா இல்லைன்னா சொந்தக்காரனா யாரோ நடத்துறதா சொன்னாங்க. இந்த ரெண்டு சாராய ஆலைகளையும் தவிர பாக்கி நடத்துறது அத்தனை பேரும் திமுக காரன் தான். ஒண்ணு கனிமொழிக்கு பினாமியா இருக்கு, இல்லைன்னா வேற இன்னொருத்தருக்கு பினாமியா இருக்கு. இப்படி சுத்தி சுத்தி திமுக குடும்பம் இந்த கோபாலபுரம் குடும்பத்துக்குள்ளேயும் வருது, அதுக்கு வெளியே இருக்கு. ஆனா திமுக வட்டத்துக்குள்ளே இருக்கு. கோபாலபுரம் குடும்பம் நேரடியா இல்லைன்னாலும், அந்த ஓங்கோல் குடும்பம் நேரடியா இல்லைன்னா கூட அவங்க பினாமிய மூலமாக அவங்க அதுல வசூல் பார்த்துட்டு இருக்காங்க. 5 ரூபா 10 ரூபாய்க்குள்ள தண்ணியை நீங்க 150 ரூபாய்க்கு விற்கணும்னா அது பெரிய லாபம் தானே. அதை மாதிரி லாபம் வேற எந்த தொழில கிடைக்கும் சொல்லுங்க? குவார்டர் வந்து விலை என்ன 150 200, அது வந்து அதனுடைய தயாரிப்பு செலவு எவ்வளவு? 10 ரூபாய்க்கு உள்ள 10 ரூபா செலவு பண்ணிட்டு அதை இந்த பாட்டில் செலவுல தான் போகணும்னு நினைக்கிறேன். தண்ணியில எதை கலக்கிறது மட்டும் தானே. அப்ப பாத்தீங்கன்னா 10 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்ல, 10 ரூபா முதலீட்டுல 150 ரூபாய்க்கு விற்க முடியும், 170 ரூபா லாபம் கிடைக்குன்னா வேற என்ன தொழில கிடைக்கும்? கிடைக்கவே கிடைக்காது. அப்போ இதுல வந்து பல ஆயிரம் கோடிகளை வந்து குறுகிய நாள்ல சம்பாதிச்சிடலாம். அதான் சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. எவன் செத்தா இவங்களுக்கு என்ன? தமிழ்நாட்டுல எவ தாலி அறுத்தா, தமிழச்சி தாலி அறுத்தா இவங்களுக்கு என்ன? இவங்க தான் ஓங்கோல் வம்சாவளியாச்சே, இவங்களுக்கு அதை பத்தியா கவலை? அப்படிதான் என்னால விமர்சனம் பண்ண முடியுது. இந்த அடிப்படையில தான் விஜய் வந்து முதல் திமுகவினுடைய ஒரு ஊதுகுழல்.
திமுகவுக்கு பாதிக்கக்கூடிய எந்த விஷயத்துக்கும் விஜய் குரல் கொடுக்க மாட்டார். விஜயனுடைய வரவே வந்து எதுக்குன்னா, திமுகவுக்கு நேர எதிராக வரக்கூடிய ஓட்டை, திமுகவுக்கு, அதாவது திமுகவுக்கு எதிராக ஒரு வலுவான அணி அமைஞ்சு அதுக்கு மக்கள் எல்லாம் இளைஞர்கள் எல்லாம் ஓட்டு போடுறாங்க அப்படின்னா அதுல உள்ள ஒரு குறிப்பிட்ட சதவீதம் ஓட்டை வந்து பிரிக்கணும். பிரிச்சு திமுகவை எப்படியாவது ஆட்சியில மறுபடியும் அமர வைக்கணும். இதுக்காக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இதை மட்டும்தான் அவர் செய்வாரு. நிச்சயமா பாருங்க, இன்னும் அவர் நடிக்க மாட்டேன், இந்த கடைசியில் நடிச்சிட்டு இருக்க ஒரு படத்தோட முடிச்சிருவேன்னு சொன்னாரு. இன்னும் பாருங்க, இனிமே அடுத்தடுத்து படம் நடிப்பாரு. அடுத்து 2026 தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி இதுவுமே வருவாரு, குரல் கொடுப்பாரு. அந்த குரலை வந்து திமுகவுக்கு சொம்பு தூக்குற குரலா தான் இருக்கும். மற்றபடி வந்து மக்களுக்கு நல்லது செய்யற குரலாக விஜயனுடைய குரல் ஒருபோதும் பதிவாகாது. வேணா நீங்க பாருங்க, அவருடைய கிராஃப் இப்படித்தான் போக போகுது. அவர் அதாவது தமிழ்நாட்டுல ஒரு அரசியல் கட்சி வெற்றி பெறணும், வரணும், வளரணும் அப்படின்னா என்ன செய்யணும்? ஆளுங்கட்சி செய்யற தப்புகள் எல்லாம் சுட்டி காணிக்கணும். மக்களுக்கு விரோதமான எல்லா காரியத்தையும் நம்ம அம்பலப்படுத்தணும். அது சம்பந்தமா போராட்டத்தை அறிவிக்கணும், அதெல்லாம் நடத்தணும். ஆனா நாங்க கண்டிக்க கூட மாட்டோம் அப்படின்னா திமுகவுக்கு எதிராக எந்த விஷயம் நடந்தாலும் நாங்க கண்டுக்க மாட்டோம், சோடங்காதுல உதுற சங்கு மாதிரி தான் இருப்போம் அப்படின்னா, அப்படி நீங்க அரசியல் கட்சி ஆரம்பிச்சு என்னத்தை சாதிக்க போறீங்க? எதுவும் சாதிக்க போறதில்லை.
இப்படி நீங்க சொல்றீங்க சார். ஆனா விஜயின் தமிழக வெற்றி கழக அரசியல் துரிதப்படுத்துவதை எப்படி பாக்குறீங்க சார்? துரிதப்படுத்திருக்காங்க இப்ப.
ஆமா.
துரிதப்படுத்துவாங்க, அவங்க துரிதப்படுத்துவாங்க. அப்புறம் வந்து சீமான் கூட சந்திப்பாங்க. அப்புறம் சீமான் வந்து சொல்லுவாரு, நாங்க கூட்டணியில நாங்க வைக்க போறோம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் மக்களை வந்து ஒண்ணும் இல்லை சார், தமிழ்நாட்டுல வந்து ஒரு பெரிய அரசியல் மாற்றம் நடக்க போகுது. அதை நோக்கிய நகர்வு வந்து தொடங்கிட்டு திரு Annamalai IPS அவர்கள் பாஜகவினுடைய மாநில தலைவராக வந்த பிறகு வந்து அது தொடங்கிட்டு மீண்டும் காமராஜர் ஆட்சி தமிழகத்துல மலரணும் அப்படின்னா அதுக்கு சரியான ஒரு நேர்மையான ஆளு அப்படின்னு பார்க்கும்போது திரு Annamalai IPS தான் அந்த இடத்துல இருக்கார். அவர் மூலமாக தமிழகத்துக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும்னு நம்புறாங்க. அதை நோக்கி இளைஞர்கள் வந்து Annamalai பக்கம் வந்துட்டு இருக்காங்க. பாஜகவை விரும்புறாங்களோ இல்லையோ, Annamalai யே விரும்புறாங்க. அதுக்காக பாஜகவுக்கு வராங்க. இப்படிப்பட்ட இது கடந்த சில ஆண்டுகளாக தமிழ்நாட்டுல ஒரு பெரிய மாற்றம் உருவாயிட்டு இருக்கு. இப்ப இந்த மாற்றத்துல ரசிகர் அப்படிங்கிற அடிப்படையில சிலர் வந்து விஜய் பின்னாடி போகத்தானே செய்வாங்க. அப்ப அந்த ரசிகரை வந்து விஜய் இல்லைன்னா Annamalai பக்கம் நிற்பாங்க. அப்ப அவங்கள இழுக்கணும். ஏற்கனவே ஒரு சிலர் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால கவர்ச்சிகரமா பேசின இல்ல உணர்ச்சி பூர்வமா பேசின நாம் தமிழர் சீமானை நோக்கி சிலர் நகர்ந்தாங்க இளைஞர்கள். Annamalai வந்த பிறகு அதுல பாதி பேர் ரிட்டர்ன் அந்த பக்கம் இந்த பக்கமா திசை திரும்பி நிறைய Annamalai பக்கம் போயிட்டாங்க. இப்ப Annamalai ஒரு பெரிய விஸ்வரூப வளர்ச்சி எடுக்க போறார். ஜூன் 4ஆம் தேதி அவருடைய கிராஃப் ஒரு அவருடைய அன்னை பிறந்த நாள், அன்னை பிறந்த நாள்ல ஒரு பெரிய பரிசு அவருக்கு கிடைக்கும். அது தமிழகத்துல 2வது பெரிய கட்சி பாஜக வந்துடும். அன்னைக்கே வெளியே டிக்ளேர் ஆக போகுது. பெரிய லெவல்ல வர போறாரு. அப்ப அடுத்த ஆளுங்கட்சியாக பாஜக வரப்போகுது. அடுத்த ஆளுங்கட்சி முதலமைச்சராக திரு Annamalai IPS வரப்போறாரு அப்படிங்கிறது இப்பவுமே முடிவாயிரும்.
ஜூன் மாசம் 4ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தல் முடிவு வந்த உடனே தெரிஞ்சு போயிடும் மக்கள் மத்தியில. அதுக்கு ஏதாவது வகையில ஒரு முட்டுக்கட்டை போட முடியுமா, அந்த இளைஞர்களை அப்படிக்கா இழுத்துட்டு போக முடியுமா அப்படின்னு ஒரு முயற்சி பண்றதுக்கு இவர் அதிரடியா அதை பண்றேன் இதை பண்றேன். அவரு ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன் மட்டத்திலையும் வந்து நாங்க 2 வக்கீல்களை நியமனம் பண்ண போறோம். அந்த அங்க ஏதாவது பிரச்சனைனா உடனே அவங்க பேசிடுவாங்க. அவங்க இதுல பண்ணா நல்லா பாருங்க, இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் தொடங்குவாங்க, எல்லாம் செய்வாங்க. கற்பழிச்சவன் திமுக காரன்னா அதோட இழுத்து மூடிடுவாங்க, கட்ட பஞ்சாயத்து பேசி முடிச்சு வைப்பாங்க. அதை சம்பந்தப்பட்டவன் அடித்தடி இல்லை வெட்டுக்குத்துல ஈடுபட்டவன் வந்து திமுக காரன்னா அதோட கதை முடிஞ்சுது, ஓடி ஒளிஞ்சிருவாங்க. இதான் நடக்குது. மற்றபடி நீங்க பாருங்க என்ன நடக்கும். மற்றபடி இவர்கிட்ட நல்ல எண்ணம் இருப்பதாக எனக்கு தெரியல. இவர் வந்து முழுக்க முழுக்க திமுக ஒரு பி டீம், திமுக வேலை செய்யக்கூடிய ஒரு ஆளு. நாம் தமிழர் சீமானும் அதே கதை தான். அதுக்கு எங்காவது பணம் கிடைக்குன்னா போதும், அதை வச்சு வாழ்க்கையை ஓட்டிட்டு தெரியணும். கட்சிங்கிறதெல்லாம் ஒரு சின்ன இது அப்படியே வச்சுக்கணும். வச்சுட்டு அதன் மூலமாக ஆளுங்கட்சிக்கிட்ட பணத்தை வாங்கிட்டு திமுக கிட்ட பல கோடிகளை வாங்க வேண்டியது. அப்படி நேரே அதெல்லாம் ரொம்ப அட்வான்ஸாவே பண்ணுவாங்க. நல்லா பார்த்துட்டு இருங்க. தேர்தலுக்கெல்லாம் ஒரு 6-7 மாசத்துக்கு முன்னாடியே ஒருக்கா போய் சந்திப்பாரு முதலமைச்சரை. இப்ப இருக்கக்கூடிய mk stalin போய் சந்திப்பாரு. பாருங்க, நான் சொல்றது அப்படியே நடக்க பாருங்க. சந்திப்பாரு, ஏதோ ஒண்ணுக்கு போய் மனு கொடுக்க போறேன்னு போவாரு, பேசுவாரு, எல்லாம் முடிஞ்சிடும். இவரு கேட்ட பணம் கேட்ட இடத்துல கரெக்டா வந்து செட்டில் ஆயிரும். அது பிறகு பாருங்க ஆ அப்படின்னு சொல்லிட்டு குதிப்பாரு. அப்படியே வந்து கருணாநிதி திட்டிட்டு அலைவாரு, ஸ்டாலினை திட்டுற மாதிரி திட்டிட்டு அலைவாரு. அந்த அணிக்கு எதிரான ஓட்டுல பாஜகவுக்கு போகாம அது எவ்வளவு ஓட்டை இவர் பிரிக்க முடியுமோ அந்த வேலையை செய்வார். கடந்த காலத்துல அப்படித்தான் செய்தாரு. இந்த தேர்தல்ல அவர் ஏற்கனவே வாங்கின அந்த 6.5% 7% பக்கத்துல வாங்கினார் பாத்தீங்களா, அது கொஞ்சம் கீழே குறைய போகுது. இந்த பாராளுமன்ற தேர்தலில் குறையும். ஏன்னா அவருடைய நடவடிக்கைகள் பிடிக்காம நிறைய பேர் Annamalai பக்கம் வந்ததுனால, இளைஞர்கள் நிறைய வந்ததுனால அவருக்கு இன்னும் கொஞ்சம் குறையும், கண்டிப்பா குறையும். அப்ப அதை பேலன்ஸ் பண்ணணும்னா என்ன செய்யணும்? நான் வந்து விஜய் கூட கூட்டணிக்கு போறேன்னு சொல்லி ஒரு இதை கிரியேட் பண்ணி அவர் ஒரு பெரிய மாஸ் லீடர் இல்லை, மாஸ் நடிகர் அப்படிங்கிறனால மக்கள் மத்தியில ஒரு நல்ல செல்வாக்கு மிக்க ஒரு நடிகர், ரசிகர்கள் பட்டாளம் உள்ள ஒரு ஆள் அப்படிங்கிறனால அவருக்கு பின்னாடி அவர் கூட கூட்டணி சேர்ந்தா நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜை கிரியேட் பண்ற முயற்சி பண்ணுவாங்க. கண்டிப்பா சக்சஸ் ஆகாது சார். இன்னொரு முக்கியமான இது சொல்றேன், விஜயனுடைய ரசிகர்கள்ல எப்படி நீங்க கூட்டி கழிச்சு பார்த்தாலும் மற்ற எல்லா சமுதாயத்துல உள்ளவங்களும் இருப்பாங்க, எல்லா ஜாதியில உள்ள ரசிகர்களும் அவர் உண்டு. ஆனா அதிகமான எண்ணிக்கையில் இருக்கக்கூடியது வந்து பறையர் சமுதாயம், பட்டியலின சமுதாயம். அந்த பட்டியலின சமுதாயத்துல தான் அவருடைய ரசிகர்கள்ல பெரும்பகுதி அங்கதான் இருக்காங்க. நீங்க வந்து இவர் வந்து எந்த சமுதாயத்தினுடைய ஓட்டை இவர் வந்து அதை ஓட்டா இவர் பிடிச்சு வெளியே இழுத்துட்டு வந்தாருன்னா திமுக கூட ஓட்டை இவர் பிரிச்சுட்டு போற மாதிரி இருக்கும். இதான் நடக்க போகுது, வேணா பாருங்க, இதான் நடக்கும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான கேள்வி சார். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு படத்தை டைரக்ட்லாம் பண்ணுறீங்க நீங்கள் முன்னால். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் வந்து இசை முக்கியமா இல்லை பாடல் வரிகள் முக்கியமா சார்? இந்த சர்ச்சை ரொம்ப நாள் நீடித்து வருகிறது. இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன சார்?
இதுல என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, இது இளையராஜா அவர்களுடைய இதுபடி, அதாவது எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். ஒரு படத்துக்கு வந்து எல்லா உரிமைகளும் வந்து அந்த உரிமைகள் வந்து எல்லாமே அந்த படத்தினோட மொத்த காப்பி ரைட்ஸ் அப்படின்னு நீங்க எடுத்தீங்கன்னா, தயாரிப்பாளர் பணம் யாரு போட்டு தயாரிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான், பணம் போடுறவன் தான் தயாரிப்பாளர் தான் முதலாளி, அவங்களுக்கு தான் எல்லா உரிமையும் இருக்கும். ஆனா விஜய் இவர் இளையராஜா அவர்களை பொறுத்த வரைக்கும், இசையமைப்பாளரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து என்ன அப்படின்னா, இதுல ஒவ்வொருத்தரும் நடிகரா இருந்தாலும் சரி, இசையமைப்பாளராக இருந்தாலும் சரி, டைரக்டரா இருந்தாலும் சரி, அந்த படத்துக்கு வந்து ஒப்பந்தம் போடும்போது ஒரு கண்டிஷன் போடுவாங்க. பெரிய நடிகர்களா இருந்தா, பெரிய டைரக்டரா இருந்தா, பெரிய இசையமைப்பாளரா இருந்தா அவங்க வந்து சில கண்டிஷன்ஸ் போடுவாங்க. எனக்கு வந்து இப்போ நடிகர்னு எடுத்துடுங்களா, சொல்லுவாங்க, எனக்கு வந்து சென்னை சிட்டி செங்கல்பட்டு இந்த ரைட்ஸை வந்து எனக்கு கொடுத்துரு. முதல்ல அக்ரிமெண்ட்டுக்கு போகும்போதே அதை ஒப்பந்தம் போடும்போதே அப்படி சொல்லிடுவாங்க, சிட்டி செங்கல்பட்டு எனக்கு தேட்டரிக்கல் ரிலீஸ் எனக்கு கொடுத்துரு, கொடுத்துட்டு அப்புறம் இவ்வளவு சம்பளம் கொடு, அப்படி ஓகேன்னா நம்ம படம் பண்ணலாம் அப்படின்னு. அது ஓகேன்னா தான் ப்ரொடியூசர் வந்து அக்ரிமெண்ட்டுக்கே அந்த நடிகர் வருவார். அந்த குறிப்பிட்ட நடிகர் வந்து ஒத்துக்கிட்டா. சில நடிகர் வந்து சென்னை சிட்டி இதெல்லாம் கேட்டுட்டு எனக்கு தெலுங்கு ரைட்ஸை கொடுத்துருங்க, தெலுங்கு ரைட்ஸை வந்து எல்லாம் கொடுத்துட்டீங்க, அது ஓகேன்னா பண்ணலாம், அவ்வளவுதான். அதுக்கு கேட்பாரு, கேட்டாலே இவங்க ஓகே சொல்லிடுவாங்க. ஏன்னா வியாபாரம் உள்ள நடிகர்கள், அதனால அதெல்லாம் ஓகே சொல்லிடுவாங்க. இந்த அமீர் மாதிரியானவன் எவனாவது நடிச்சா, யாராவது நடிச்சாங்கன்னா அதை வந்து யாரும் இந்த மாதிரி டேம்ஸே பேச முடியாது. ஏன்னா அதை யாரும் தீட்ட போறது இல்லை. ஆனா வந்து விஜய் மாதிரியான ஒரு நடிகர் நடிச்சா இந்த மாதிரி டேம்ஸ் சொல்லும் போது அதை ஏத்து தான் ஆகணும். அதை ஏத்துக்கிட்டா படம் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். கட்டாயம் கிடையாதுல்ல இதுல. இல்லைன்னா நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இந்த உங்களை வச்சு நான் படம் எடுக்க மாட்டேன்னு சொல்லி ப்ரொடியூசர் போக வேண்டிய போறது இல்லை. ஏன்னா நடிகரை வச்சுதான் வியாபாரம், ப்ரொடியூசரை வச்சு வியாபாரம் இல்லை. இது ஒரு புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இதுல அந்த நடிகர் வந்து எனக்கு சென்னை ரைட்ஸ் வேணும்னு கேட்டிருந்தாருன்னா அந்த அக்ரிமெண்ட்ல சென்னையில வந்து அது 5 வருஷத்துக்கு மட்டும்னு எழுதுறாங்களா, எவ்வளவு நாளைக்குன்னு எழுதுறாங்களோ அவ்வளவு நாளைக்கு அவர் தான் உரிமை பெற்றவர். ப்ரொடியூசருக்கு தான் எல்லா ரைட்ஸும் இருக்குன்னாலும் அவர் விட்டு கொடுத்துட்டார். அந்த கண்டிஷன் அதை போட்டு அப்ளை பண்ணிட்டாங்க, அப்பவே அது முடிஞ்சு போச்சு. இதே மாதிரி நம்ம இளையராஜா சாருக்கு வந்து ஒரு விஷயம் உண்டு. அவரு ரொம்ப பிரபலமான பிறகு அவரு இசையமைக்கிற படங்களுடைய இசையை வந்து காப்பி ரைட்ஸ் அவர் கேட்டிருக்கார். அப்படி கேட்டு அதை வந்து அக்ரிமெண்ட்லேயே அவர் எழுதி வாங்கிறார். அப்ப ஆட்டோமேட்டிக்கா அவர் தானே ரைட்ஸ், அதுக்கு உரிமைக்கு பாத்தியப்பட்டவரே அவர் தானே. ஒரு ப்ரொடியூசர் தான் எல்லாம்.
அந்த காலத்துல இருந்து உள்ள படத்துக்கு எல்லா படத்துக்குமே வாங்கிட்டாரா சார் அவரு?
அவர் அப்ப எப்ப பிரபலமானாரோ, எப்ப அதுக்கு பெரிய மரியாதை கிடைச்சதோ, அதுக்கு பிறகு அவர் முதல்ல உள்ள படங்களுக்கு எல்லா படத்துக்கும் வாங்குறதா நான் கேள்விப்படல. முதல்ல வந்து இவர் பிரபலமாகி பெரிய மியூசிக் டைரக்டரா வந்த பிறகு, இசை ஞானியா வந்த பிறகு அவருக்கு வந்து அவர் அதுக்கு பிறகு அக்ரிமெண்ட் போட்ட எல்லா படங்களுக்கும் இதே மாதிரி தான் போட்டிருக்கதா நான் கேள்விப்பட்டேன். அந்த மாதிரி போடும்போது அவருக்கு நீங்க ரைட்ஸை கொடுத்துட்டீங்க, இசை ரைட்ஸையே நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா பாடல் ரைட்ஸு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா அது பாடலுக்கு அவரு தான் உரிமை. அப்புறம் பாடல் யாராவது போடணும்னா டிவிலையோ இல்லைன்னா இதுல எஃப்எம் ரேடியோக்கள்லயோ போடணும்னா கண்டிப்பா நீங்க அவர்கிட்ட தான் போய் ரைட்ஸ் வாங்கணும். இதுதான் உரிமை, உண்மை. அப்படி இருக்கும்போது அவரு தான் அந்த காப்பி ரைட்ஸ் அவரு கையில இருக்கு. யாரு கையில இருக்கு அவருக்கு தானே சார். ஒரு ப்ரொடியூசர் வச்சிருப்பாரு, அவர் வந்து நெகட்டிவ் ரைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
இது இல்ல தகுதி அவங்களுக்கு வந்து அந்த உரிமை இல்லை ஏன் சார்?
எது?
பாடல் வரி எழுதுறவங்களுக்குலாம் அந்த உரிமை இல்லை.
இல்ல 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 அதாவது எப்படின்னாக்கி ஒரு படத்தை வந்து நீங்க தயாரிப்பாளர், நான் வந்து டைரக்டர், இன்னொருத்தர் வந்து நடிகர், இன்னொருத்தர் வந்து மியூசிக் டைரக்டர், அந்த இப்படி வந்து பாடல் பாடுறவங்க ஒருத்தர், அப்புறம் பாடல் வரிகள் எழுதுறவங்க, இப்படி எல்லாருமே அவங்களுக்கான சம்பளத்தை வாங்கிடுறாங்க. ஒரு இப்போ நம்ம விஷயத்த புரியுற மாதிரி வெளிப்படையாவே பேசுறேனே. இப்போ வந்து நம்ம தகரமுத்து இருக்கார்ல, vairamudhu ங்கிற பேர்ல ஒரு தகர டப்பா அலாரிட்டு கிடக்குல, அதை வந்து எடுத்துடுங்க. அந்த தகரமுத்து என்ன சொல்றாருன்னா, என்னுடைய வரிகள்னாலதான் இந்த பாட்டு வந்துச்சுங்கிறார். அதெல்லாம் இருக்கட்டு, இவர் வந்து ஏதாவது ஒரு படத்துக்கு எனக்கு வந்து சென்னை ரைட்ஸ் வேணும்னு கேட்டா எவனாவது கொடுப்பானா? காரி துப்பி விடுவான். முத பாட்டு எழுதுக்கு வாய்ப்பு கொடுக்கறதே பெரிய விஷயம். இதை வேற உங்களுக்கு வந்து நாங்க வந்து தெலுங்கு ரைட்ஸ், சிங்கள ரைட்ஸ் எல்லாம் உங்களுக்கு தாரோன்னு சொல்லிட்டு துரத்தி அடிப்பாங்க. அப்படியே எந்த கண்ணதாசன் உட்பட அவங்களுக்கெல்லாம் ரைட்ஸ் கொடுத்ததா நான் கேள்விப்பட்டதே இல்லை. சம்பளம் கொடுப்பாங்க, பாடல் ஆசிரியருக்கு சம்பளம் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க இன்னொரு இதையும் பாருங்களேன், காப்பி ரைட்ஸ் வந்து இவங்கெல்லாம் ஏன் கிளைம் பண்ண மாட்டாங்கன்னா அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதே பெரிய விஷயம். அந்த ஒரு படத்துல வந்து எனக்கு எல்லா பாட்டும் தரும்னு சொல்லிட்டு கண்டிஷன் போடுவார். அந்த கண்டிஷன் மட்டும்தான் இவர் போடுவார். யார்கிட்ட போடுவார்னா சின்ன சின்ன படங்களுக்கு, சங்கர்கிட்ட போய் போட மாட்டாரு. சங்கர் அதுவே பெரிய இயக்குநர்கள்ட்ட போய் பெரிய ப்ராஜெக்ட் பெரிய பட்ஜெட்ல பண்ணக்கூடிய படங்களுக்கு பருப்பு வேகாது. அதனால அங்கே போய் இந்த தகர டப்பா ஒதுங்கிரும். தகரமுத்து பேசாம இருப்பாரு. சின்ன ஒரு நான் ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு படம் எடுக்கிறேன், அதுல இவரு தான் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் போய் கேட்கிறேன்னா சம்பளமும் அதிகமா எதிர்பார்ப்பாரு. எல்லா பாடல்களும் கொடுக்கணும். பாதி நீங்க எழுதுங்க, பாதி பா விஜய் கொடுக்குறேன்னு அவ்வளவுதான், டென்ஷன் ஆயிடுவார் மனுஷன். இப்படிப்பட்ட ஒரு ஆளு தான். அதனால வந்து இவர் வந்து எல்லா பாடல்களையும் எழுத கேட்பாரு, அது கூட சம்பளத்தை கேட்பாரு, வாங்கிட்டு போயிருவாரு, கஞ்சா அடிச்சுட்டு எங்கேயா மட்டை ஆயிடுவார். இதுதான் இவருடைய கலாச்சாரம். அதனால இவருக்கு வந்து அதுல எனக்கு என்ன கோடி ரைட்ஸ் இருக்குன்னு சொல்றதுக்கு அர்த்தம் இல்லை. இளையராஜாவை பொறுத்த வரைக்கும் அவங்க ரைட்ஸை வாங்கி வச்சிருக்காங்க. சம்பளம் வாங்குறது வேற, சம்பளம் வேற, நிறைய இடங்கள் நிறைய படங்களுக்கு சம்பளம் வாங்கலைன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து இந்த ரைட்ஸை மட்டும் வாங்கிட்டு போக படம் இருந்திருக்கலாம். இப்ப இது போக சம்பளமே எனக்கு இவ்வளவு கொடுக்கணும்னு கேட்டாலும் அந்த ப்ரொடியூசர் ஓகேன்னா பண்ண, ஏன்னா இவரை வச்சுதான் ஓடுது வியாபாரம். எப்படி ஒரு நடிகரை வச்சு படம் வியாபாரம் ஆச்சோ அதே மாதிரி இளையராஜாவை வச்சு அவருடைய இசையை வச்சு படம் வந்து வியாபாரம் ஆச்சுது. இளையராஜா இசையா அதுக்கு ஒரு மார்க்கெட் இருக்கு, இருந்துச்சு. இப்போ இருக்கா இல்லையாங்கிறது வேற. அவர் பீக்கில் இருந்த நேரத்தில் நடந்துச்சு. அதனால அவருக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அதனால அவருக்கு அந்த ரைட்ஸ் எல்லாம் எழுதி கொடுத்தாங்க. அப்புறம் ரைட்ஸ் அவர்கிட்ட தானே இருக்கும். நான் என்ன கேட்கிறேன், பாடல் வந்து எழுதினவருக்கு ரைட்ஸ் இருக்குன்னா அதை பாடுனவனுக்கு ரைட்ஸ் கிடையாதா? அப்புறம் அதுக்கு வந்து இந்த இசை கோர்க்கக்கூடியவனுக்கு ரைட்ஸ் கிடையாதா? அப்புறம் அந்த சவுண்ட் இன்ஜினியர் இருக்கிறல, இந்த ஏற்றத்தாழ்வுல அந்த சவுண்ட் எல்லாம் கூட்டி குறைச்செல்லாம் போட்டு அவருக்கு அப்ப உரிமை கிடையாது, அவரு அதுல வேலை பார்க்கலையா? அப்புறம் இது எல்லாத்தையும் கோர்த்து எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு கொண்டு வரக்கூடிய அந்த டைரக்டருக்கு அந்த இதுல வாய்ப்பு கிடையாதா? அவருடைய பங்களிப்பு அதுல கிடையாதா? அப்புறம் அந்த இதுக்கெல்லாம் வந்து சாப்பாடு பரிமாறின அந்த ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு அதுல உரிமை கிடையாதா? அதுக்கு வண்டி ஓட்டின அந்த வேன் டிரைவருக்கு அதுல உரிமை கிடையாதா? ப்ரொடக்ஷன் மேனேஜர்னு ஒருத்தர் இருக்கார்ல, ப்ரொடக்ஷன் எல்லாத்துக்கும் தயாரிப்பு மேற்பார்வைக்கு ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காருல, அவருக்கு அந்த உரிமை கிடையாதா? பிஆர்ஓ வேலை பார்க்கக்கூடியவருக்கு உரிமை கிடையாதா? இப்படி நம்ம நிறைய கேள்வி கேட்டோம்னா எல்லா இடமும் அப்படியாவது கேமராமேன், அவர் கேமராமேன் படம் பிடிக்காமையே தேட்டருக்கு படத்தை காணிக்க போறீங்க, அப்ப அவருக்கு உரிமை கிடையாதா? இப்படி எடுத்து பாத்தீங்கன்னா எல்லாருடைய பங்களிப்பும் உண்டு. எல்லோரும் சம்பளம் வாங்கிடுவாங்க. அவங்க அவங்களுக்கு ஒரு யூனியன் இருக்கு, 24 கிராஃப்ட் இருக்கு. தயாரிப்பாளர் சங்கத்துக்கு போக 24 இருக்கு. அதை அவ்வளவு பெப்சிங்கிற அமைப்பு கீழே வருது. தொழிலாளர்கள் சங்கம், தயாரிப்பாளர் சங்கமும் நடிகர் சங்கமும் இதுக்குள்ள வரல. பாக்கி 24 இருக்கு. 24 வந்து பெப்சி கண்ட்ரோல்ல வருது. இந்த 24 சங்கங்கள்லயும் எங்கேயாவது ஒரு யூனியன்ல ஒரு ப்ரொடக்ஷன், அதாவது சாப்பாடு இல்ல மேக்கப் யூனியன்ல உள்ளவருக்கு அந்த ஒரு ப்ரொடியூசர் சம்பளம் கொடுக்கலனாலும் கூட அவங்க யூனியன்ல போய் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க. அவங்க உடனே கூப்பிட்டு கேட்டு சீக்கிரம் குடியாம்பாங்க, அதை கொடுக்க சொல்லுவாங்க. இல்லைன்னா பஞ்சாயத்து பேசுவாங்க, இல்லைன்னா அதை மேல எடுத்துட்டு போவாங்க. இப்படியெல்லாம் நிறைய விதிமுறைகள் இருக்கு. அது சம்பளம் தான். நான் இப்ப ஒத்துக்கிட்ட சம்பளம் எனக்கு தரலையா, நான் வந்து வாங்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. ஒரு டைரக்டரை வந்து ஒரு ப்ரொடியூசர் வந்து கமிட் பண்றாரு, பண்ணி படம் எடுக்குது போறாங்க. இப்ப வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு பாதி அளவுக்கு படத்தை முடிச்சுட்டாங்க. இப்ப டைரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் இடையில தகராறு வந்துட்டு ஒத்து போகல, ஏதோ முரண்பட்டு போச்சு. இப்ப இந்த இடத்துல டைரக்டர் வந்து நான் அந்த படத்தை நம்ம தொடர்ந்து பண்ண மாட்டேன்னு சொல்றாரு. ஆனா வந்து அது 2 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட்னா அதுல 1 கோடி ரூபாயை ப்ரொடியூசர் இப்ப செலவு பண்ணிட்டாரு. இப்ப அவருக்கு அந்த பணத்தை அவர் இழக்க முடியாது. இப்ப அந்த இடத்துல என்ன விதிமுறையை இவங்க வகுத்து வச்சிருக்காங்கன்னா, தயாரிப்பாளர்கள் சங்கத்துல என்ன விதிமுறை வச்சிருக்காங்கன்னா, நீ பேசின அந்த டைரக்டருக்கு அந்த ப்ரொடியூசர் என்ன சம்பளம் பேசினாரோ, அவருடைய கதைக்கு அவருடைய டைரக்ஷனுக்கு எல்லாம் சேர்த்து எவ்வளவு சம்பளம் பேசி ஒத்துக்கிட்டாரோ அதுல எவ்வளவு வேலை முடிஞ்சு, கதைக்குன்னு அது ஃபுல்லா தான் போகும். அப்ப அதுக்குடைய பேமெண்ட் ஃபுல்லா போயிடும். டைரக்டரா வேலை பார்க்கறதுக்கு எவ்வளவு சம்பளம் பேசியிருக்காரோ அதை பாதி படம் முடிஞ்சிருக்கு, அந்த பாதி படத்துக்குரிய சம்பளத்தை நீ கொடுத்துரு, அவ்வளவுதான். 10 லட்ச ரூபா பேசியிருக்கிறதா 5 லட்ச ரூபா, 50 லட்ச ரூபா பேசியிருக்கிறதா 25 லட்ச ரூபா. 2 கோடி ரூபா பட்ஜெட்டுக்கு 50 லட்ச ரூபா ப்ரொடியூசர் டைரக்டருக்கு சம்பளம் வராது. 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா தான் பேச முடியும். அந்த மாதிரி பேசியிருக்காங்களா, அதுல இந்த இது வரைக்கும் பாதி வேலை முடிச்சிருக்காரு. அந்த பாதி வேலைக்கு உள்ள கூலி சம்பளம் 5 லட்ச ரூபா கொடுத்துருங்க, முடிஞ்சு போச்சு. அப்புறம் வந்து கதை அவருடைய கதை, அந்த கதைக்கு நீங்க 1 லட்சம் 2 லட்சம் எத்தனை ஒரு 4 லட்சமோ ஏதோ பேசி அந்த இது ஒத்துக்கிட்டு அந்த இதுக்கு நீங்க அதனுடைய ரூபா கொடுத்துட்டீங்கன்னா அவர் எழுதி கையில தந்துட்டு போயிடுவார். டைரக்டருக்கே இவ்வளவுதான் உரிமை. ஏன்னா இதுல பணம் போட்ட ஒருத்தன் தெருவில் வந்து நிக்க வேண்டியதாயிரும். அதனால அவரு அதுக்கு விருப்பப்பட்டு அதுல ஏற்கனவே வேலை பார்த்த ஒரு கோ டைரக்டரே ஒரு அசோசியேட் டைரக்டரே வச்சு அந்த ப்ரொடியூசர் அந்த படத்தை முடிச்சு ரிலீஸ் பண்ணுவார். அது லாபமா இருக்கலாம், நஷ்டமா இருக்கலாம், நல்லா ஓடலாம், ஓடாம போகலாம், அது வேற கதை. ஆனா இதுதான் ப்ராசஸ், இதுதான் நடைமுறையில இருக்கு. இந்த அடிப்படையில பார்க்கும்போது எனக்கு வந்து நான் பாடல் வரி எழுதுனேன், டைரக்டருக்கே வாய்ப்பு இது கிடையாது. ஆனா அந்த vairamudhu க்கு எங்க இருந்து வாய்ப்பு வரும்? பாடல் எழுதினவருக்கு வந்து அதுல எப்படி உரிமை வரும்?
இதெல்லாம் சும்மா சலம்பிட்டு கிடக்கிறது. இசையமைப்பாளருக்கு அந்த இது இருந்துச்சு, அதை அவர் கிளைம் பண்றாரு. இசை மேதை, இசை மேதை, இசையமைப்பாளர் அவருக்கு இசையை வச்சியே அவருக்கு இதெல்லாம் வந்தனால கிளைம் பண்றார். இவங்க அரசியல் காரணத்தினால vairamudhu க்கு வந்து இளையராஜாவை பிடிக்காதுங்கிறதுனால அவர் வந்து ஏஆர் ரஹ்மான் கூட டைப் பண்ணி அப்படியே வண்டி அந்த பக்கமா ஓட்டிட்டு போனதுனால இளையராஜா அவருக்கு இன்னும் சொன்னா vairamudhu க்கு வந்து வாய்ப்பு கொடுத்து அவரை பாடலாசிரியராக திரைத்துறையில அறிமுகப்படுத்தினது வந்து இளையராஜா, பாரதி ராஜா. குறிப்பாக இளையராஜா. இளையராஜா தான் அதுக்கு முக்கியமான காரணம். அவருடைய நண்பராக இருக்கக்கூடிய பாரதி ராஜாட்ட சொன்னாரு, அவர் ஒத்துக்கிட்டாரு. உடனே அது பாட்டுக்கு அவரை ஒரு நாள் வர சொன்னாங்க, பாட வச்சாங்க. பாட்டை இவர் டியூனை போட்டு கொடுத்தாரு. கொடுத்த ஒரு லாட்ஜில் தான் வச்சு நடந்தது இது. கொடுத்தாங்க. கொடுத்த உடனே இவர் வந்து வரிகள் எழுதினாரு. பொன் மாலை பொழுது, இது ஒரு பொன் மாலை பொழுது எழுதி கொடுத்தாரு. அவங்க ரெண்டு பேத்துக்குமே நல்லா சந்தோஷமா போச்சுது. உடனே ஓகே பண்ணாங்க. அதே நாள் அவருக்கு vairamudhu க்கு அங்கே குழந்தை பிறந்துச்சு. இதுதான் சார் வரலாறு, உண்மையில் நடந்தது இதுதான். இப்படி அவருக்கு வந்து ஒரு திரைத்துறையில ஒரு பெரிய வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தது இளையராஜா. அதுக்கு ஒரு துணையா இருந்தது பாரதி ராஜா. இவங்களெல்லாம் இவர் இப்ப திட்டிட்டு, இவரு திமுக கொத்தடிமைங்கிறனால என்னத்தையோ பேசணுங்கிறனால இவர் ஏதோ ட்வீட் போட்டு அலையிறாரு, அதை பண்ணிட்டு போறாரு, அவ்வளவுதான். ஆனா உண்மையிலேயே வந்து இளைய பாடல்ல வந்து வரியா இசையா அப்படின்னா இசை தான் சார். அந்த இசையை மிஞ்சி எல்லாம் வந்து வரியை மட்டும் தனியா வச்சு நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க. கண்ணதாசனுடைய அது அப்ப வரியை மட்டும் வச்சுன்னா கவிதை, அவ்வளவுதான். அந்த கவிதை வந்து நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லுவோம், வாசிப்பா நல்லா இருக்கா நல்லா இருக்கு, அவ்வளவுதான். ஒரு தடவை படிச்சு பார்த்துட்டு போயிருவான் சார். ஆனா இசையோட சேர்த்து அந்த வார்த்தைகளை அந்த வரிகளை தூக்கி அந்த இசையோட கொண்டு போய் போட்டு வச்சீங்கன்னா அது காலத்துக்கும் கேட்டுக்கிட்டே இருப்பான். திருப்பி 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 கேட்க முடியும். இன்னைக்கு வரைக்கும் நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம். நிறைய யூடியூப்ல எல்லாம் எல்லா பாட்டையும் கேட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனா ஒரு கவிதை இல்லைன்னா கவிதை வரி, பாடல் வரிகள் அப்படின்னு பார்க்கும்போது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல எடுத்து பார்ப்போம், படிப்போம், அவ்வளவுதான். அதோட விட்டுட்டு போயிடும். அது பிறகு திருப்பி நம்ம அதை திருப்பி புரட்டுவோமான்னு கூட தெரியாது. ஆனா ஒரு இசையோட சேர்ந்து வரும்போது தான் பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும், அவ்வளவுதான். பாடல் வரிகளுக்கு அவ்வளவுதான் சார். பாடல் வரி தனியா ஒரு பெரிய கவிதை தொகுப்பு வெளியிடுறாரு, இல்லைன்னா ஒரு பெரிய இலக்கியம் படைச்சிருக்காருன்னா அதுக்கு வேற மரியாதை. சினிமா பாடல்கள்ல வரும்போது இசையினுடைய தான், இசை வந்து அந்த டியூன் வந்து கிட்ட ஆகலைன்னு வச்சிருங்களா, நீங்க என்ன ஓவியத்தை போய் எழுதிட்டு போனாலும் சரி, இது வெளியே தெரியாது, ஓடாது. முத அந்த படம் ஓடணும், அந்த பாட்டு ஹிட் ஆகணும். இதெல்லாம் நடந்தாதான் அதில் எழுதின அந்த பாடலாசிரியருடைய அந்த வரி வெளியே தெரியும். வெளியே தெரியும்னா அப்பதான் பேசப்படக்கூடிய அளவு வரும். ஆனா நீங்க இன்னொரு இதையும் பாருங்க, முக்காலா முக்காப்புல, இதுல என்ன அர்த்தம் இருக்கு சொல்லுங்க. இதை மாதிரி தமிழ் சினிமால லேட்டஸ்டா வந்த பாட்டு முதற்கொண்டு நீங்க பாருங்க, நிறைய அர்த்தமே இல்லாததா இருக்கும். பாட்டு ஹிட்டா இருக்கும். எதை வச்சு ஓடுது அந்த பாட்டு, எப்படி ஹிட் ஆச்சுது, இது எல்லாமே வந்து அந்த டியூனு தான். டியூன் வந்து தாளம் போட வைக்க தூக்கிட்டு போகுது, அவ்வளவு. இன்னைக்கு வரைக்கும் நிறைய அது அனிருத் படங்கள் எல்லாம் இன்னும் நிறையவே இருக்கு. இதுல நீங்க பாத்தீங்கன்னா இதா இருக்கு. அப்ப நீங்க அந்த இசை தான் சார் தூக்கிட்டு போகுது. இசை பாட்டுக்கு அந்த மெட்டு வந்து தூக்கிட்டு போகுது, டியூன் வந்து சக்சஸ், அது வந்து ஹிட் ஆகுது அப்படின்னா அது வந்து நீங்க என்ன வரியை கொண்டு அதுல போட்டாலும் அது சக்சஸ் ஆகும். பார்த்துட்டு போனாலும் பார்க்காம போனாலும் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். இது வந்து அந்த டியூனோட சேர்ந்தனால அந்த வரி வந்து நமக்கு நல்லா புரியுது, நல்லா இருக்கு, வரி நல்லா தான் இருக்கு. வரியும் சேர்ந்து அந்த டியூனோட போகும்போது தனியா நீங்க வந்து பார்த்துட்டு போனாலும் பார்க்காத பார்த்துட்டு போயிருவோம், அவ்வளவுதான். அதுக்கு பிறகு அந்த வரியை நம்ம தீண்ட போறது இல்லை. இது அந்த பாட்டோட சேர்ந்து வந்தனால ஒரு நல்ல மெலோடி கிட்டோ இதோட வந்தனால நமக்கு வந்து நம்மளை அறியாம அதை ரசிக்க வைக்குது. அதோட சேர்ந்து நம்ம யோசிக்கும் போது ரைட்டு நல்லா தான் இருக்கு வரி, இது vairamudhu எழுதுற வரி இல்லை நினைக்கிறேன், கிடையாது, இது அவர் எழுதுற வேற கவிஞர்கள் எழுதுனதுதான். ஆனா அந்த பாட்டு வந்து ஹிட்டு. இதே மாதிரி தான் சார். இது மாதிரி ஒவ்வொரு இதுலயும் வந்து திரைப்பட பாடல் அதை பொறுத்த வரைக்கும் இசை தான் மேல, அப்புறம் தான் மேல அந்த வரிகள் வந்து ரெண்டாவது இடத்துல தான். வரி வந்து நம்ம டைலாக் எழுதுற மாதிரி தான், அவ்வளவுதான் அதுக்குடைய முக்கியத்துவம் பாடல் சினிமாவை பொறுத்த வரைக்கும். அதனால தகர டப்பா கிடந்து நான் vairamudhu, அதனால நான் சொல்றதான் சரி, என்னுடைய வரிக்கு தான் அங்க பெரிய இது, இளையராஜா இசையெல்லாம் கிடையாதுன்னு சொல்றதுல அர்த்தமற்றதுன்னு நான் சொல்லுவேன். எனக்கு ரெண்டுமே தெரியும், நானே பாட்டும் எழுதியிருக்கேன், டியூன் வந்து எனக்கு போடலாம் தெரியாது, தெரியும் அந்த விஷயங்கள் நமக்கு தெரியும். அந்த அடிப்படையில் நான் சொல்றேன், இதுதான் உண்மை.
சரி சார். பல சுவாரஸ்யமான தகவல் எங்களுக்காக பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி, நன்றி, வணக்கம்.